முஸ்லிம் வெறுப்பு, இஸ்லாமிய வெறுப்பு, இதை மட்டுமே வச்சு இந்த தேர்தலை சந்திச்ச பாஜகவுக்கும் மோடிக்கும் இப்போ ஒரு பெரிய பரிசு ஒண்ணு கிடைச்சிருக்குது. அதுதான் 24 முஸ்லிம் வேட்பாளர்கள் அபார வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த 24 முஸ்லிம் வேட்பாளர்களும் நாடாளுமன்றம் உள்ள போய் பாஜகவுக்கு தரமான பதிலடி கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம இத்தனை நாளா பார்த்தோம், பள்ளிவாசல்ல போய் காவி கொடியை போய் ஏத்துறது, பள்ளிவாசலை பார்த்து அம்பு விடுறதுன்னு சொல்லி எவ்வளவு அராஜகம் பண்ணாங்க தெரியுமா? இன்னைக்கு அந்த பள்ளிவாசல்கள் தான் பாஜகவை பழி தீர்த்திருக்குது. ஒவ்வொரு பள்ளிவாசல்களுமே சொல்லப்பட்டுச்சு, அவன் முட்டாள் மாதிரி கட்டையை தூக்கிட்டு வந்து அடிக்கிறான்ல, கல்லை தூக்கிட்டு வந்து அடிக்கிறான்ல, அந்த மாதிரி முட்டாள்தனமா ஆன ஆயுதத்தை நம்ம கையில எடுக்க வேணாம், நம்ம அறிவு ஆயுதத்தமா கையில எடுப்போம். யாருக்கு ஓட்டு போட்டா இங்க வெற்றி வர முடியும், இந்த நாட்டை யாருக்கு ஓட்டு போட்டா காப்பாற்ற முடியும்னு சொல்லி முஸ்லிம்களும் இந்த பள்ளிவாசல்களும் அறிவு ஆயுதமா கையில எடுத்ததாலதான் இன்னைக்கு நாடு காப்பாற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்குது. இந்த பள்ளிவாசலை பார்த்து ஒரு பொம்பளை அம்பு விட்டுச்சு தெரியுமா, ஒரு அரை பைத்தியம் மாதிரியே செயல்பட்டுச்சு. இன்னைக்கு அந்த அம்மாலாம் முழு பைத்தியம் அளவுக்கு ஆகக்கூடிய அளவுக்கு தரமான சம்பவம் நடந்திருக்குது. பொதுவாகவே இந்த தேர்தல், இந்த 2024 தேர்தல் மட்டும் ஒரு சாதாரண தேர்தல் கிடையாது. இத்தனை நாள் நம்ம சந்திச்ச தேர்தல் கிடையாது. இது ஏதோ பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் நடந்த தேர்தல் கிடையாது. இது சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயகத்துக்கும் நடந்த ஒரு தேர்தல். அப்ப இந்த தேர்தல்ல ஜனநாயகம் ஜெயிக்கப்பட்டிருக்குது. மோடிக்கு எந்த ஒரு பவருமே இல்லாம, இப்போ மோடியால எந்த ஒரு சர்வாதிகார சட்டமும் கொண்டு வர முடியாத ஒரு நிலைமையில ஆனதால இந்த இடத்துல ஜனநாயகம் ஜெயிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஜனநாயகம் ஜெயிக்கிறதுக்கு இங்க சிலர் முக்கியமான காரணமா இருந்தாங்க. அதுல ஒண்ணு, முஸ்லிம்களோட ஓட்டு செதறாம வந்தது அந்த ஜனநாயகம் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம். துருவ் ரத்தி மாதிரியான சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் அவங்களுடைய பங்களிப்பு இதுல மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. எஸ்சி சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய ஓட்டு சிந்தாம செதறாம வந்தது இதுக்கு ஒரு முக்கிய பங்களிப்பு. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம முஸ்லிம்களுடைய பங்களிப்பு பார்த்தோம்னு வைங்களேன், எங்கேயுமே முஸ்லிம்களோட ஓட்டு, நாட்டு முழுக்க முஸ்லிம்களோட ஓட்டு செதறவே இல்லை. இப்ப வழக்கமா இத்தனை நாளா பாஜக ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா முஸ்லிம்கள் ஓட்டு செதறது. இப்ப இதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, Uttar Pradesh உடைய சஹாரன்பூர் மாநிலத்துல இதுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை நம்ம சொல்றதா இருந்தா Uttar Pradesh உடைய சஹாரன்பூரை இதை நம்ம ஒரு உதாரணமா சொல்லலாம். இந்த சஹாரன்பூர்ல தான் இந்தியாவுடைய தாய் மதரசாவான தாருல் உலூம் தேவ்பந்த் மதரசா இருக்குது. அப்போ முஸ்லிம்களோட மிக முக்கியமான தொகுதி, இவ்வளவு பெரிய மதரசா, இந்திய சுதந்திரத்துக்கு மிக முக்கிய பங்காற்றினது தேவ்பந்த் மதரசாவுடைய பெரிய பங்கு. அந்த தேவ்பந்த் மதரசா இருக்கக்கூடிய அந்த தொகுதியில பாஜக ஜெயிச்சாங்க. 2014 பார்த்தோம்னா பாஜக ஜெயிச்சாங்க. அந்த பாஜக ஜெயிக்கிறது காரணம் என்னன்னா முஸ்லிம்களோட ஓட்டு பல கூறா செதறுது. இந்த கட்சியில ஒரு காங்கிரஸ்ல ஒரு முஸ்லீம் வேட்பாளர், பகுஜன் சமாஜ்ல ஒரு முஸ்லீம் வேட்பாளர், அங்க கறிக்கடை வச்சிருக்க பாய் தனியா நிக்கிறாரு, துணி கடை வச்சிருக்க பாய் வந்து தனியா நிக்கிறாரு. இதெல்லாம் பத்தாதுன்னு ஓவைசி வந்து ஒரு பக்கம், இப்படி எல்லா வகையிலும் ஓட்டு பிரிஞ்சதால ஈஸியா பாஜக ஜெயிக்கிறதுக்கான ஒரு சூழல் அந்த இடத்துல இருந்துச்சு. இப்ப நம்ம 2014 நம்ம தேர்தல் எடுத்து பார்த்தோம்னா கூட அந்த Uttar Pradesh சஹாரன்பூர் தொகுதியில காங்கிரஸ் வாங்கின ஓட்டு 4,47,000 ஓட்டு வாங்கினாங்க. அங்க ஜெயிச்ச பாஜக 4,76,000 ஓட்டு, வெறும் ஒரு 30,000 ஓட்டு வித்தியாசத்துல பாஜக அந்த இடத்துல ஜெயிச்சிடுறாங்க. இங்க ஓட்டு பிரிவு காரணம் யாருன்னு பார்த்தோம்னா பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் சார்பில் அவங்க ஒரு வேட்பாளரை நிறுத்துறாங்க. அவர் மட்டுமே 1,64,000 ஓட்டு வாங்குறாரு. இங்க வித்தியாசம் எவ்வளவு? 34,000 ஓட்டு தான். அப்ப இங்க இவர் மட்டுமே 1,64,000 ஓட்டை பிரிச்சாரு. இப்படி முஸ்லிம்களுடைய ஓட்டு பல கூறா பிரிஞ்சதாலதான் இந்த இத்தனை நாளா வந்து பல முஸ்லீம் தொகுதிகளை பாஜக ஜெயிச்சாங்க. ஜெயிச்சதுக்கு பிறகு அந்த முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல் மேலேயும் மதரசாக்கள் மேலேயும் வெறுப்பையும் வன்முறையை வந்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவை முஸ்லிம்களும் குறிப்பா பள்ளிவாசல்களும் ஆக்கப்பூர்வமா சிந்திச்சாங்க. நம்ம மதத்தை பார்த்து ஓட்டு போட வேணாம், நம்மளோட இந்த கட்சி நமக்கு பிடிச்சமான கட்சி, இவர் நல்ல வேட்பாளர், அதெல்லாம் வேணாம், யாருக்கு ஓட்டு போட்டா அந்த நாட்டை காப்பாற்ற முடியும், யாருக்கு ஓட்டு போட்டா ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் சொல்லி ஆக்கப்பூர்வமா முடிவெடுப்போம் சொல்லி ஒவ்வொரு பள்ளிவாசல்களுமே ஜும்மாவில அறிவிப்பு செய்யப்பட்டுச்சு. அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதே சஹாரன்பூர் தொகுதியில காங்கிரஸ் அபார வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல பகுஜன் சமாஜ் சார்பிலே ஒரு முஸ்லீம் வேட்பாளர் திரும்ப வந்து கொண்டு நிறுத்துறாங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம கட்சியை பார்த்து ஓட்டு போடக்கூடாது, நம்ம யாரு ஜெயிச்சா நாடை காப்பாற்ற முடியும்னு சொல்லி கரெக்டா காங்கிரஸ் இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. அதே சஹாரன்பூர்ல இன்னைக்கு காங்கிரஸ் அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பாஜக படுதோல்வி அடைஞ்சு வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு பக்குவமா ஓட்டு போட்டாங்கன்றதுக்கு அசாம் ஒரு மிக முக்கியமான உதாரணமா சொல்லலாம். அசாம்ல இப்ப எப்படி ஹைதராபாத்ல ஓவைசி அவருடைய கட்சி ஒரு ஃபேமஸான கட்சியோ, அந்த மாதிரி அசாம்ல பார்த்தோம்னா AIUDF அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய பத்ருதீன் அஜ்மல், அவர் ஒரு ஆலிம், அந்த ஊருடைய ஜமியத்துல் உலமாவில முக்கியமான தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர். இவரு ஏற்கனவே எம்பியாவுமே இருக்கிறாரு. ஆனா அங்க அசாம்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இவர் ஒரு ஆலிமு, இவர் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி நம்ம இவருக்கு ஓட்டு போடுறதா இல்ல இந்தியாவை காப்பாற்றுறதுக்காக இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போடுறதான்னு சொல்லி இந்திய கூட்டணிக்கு தான் முஸ்லீம்கள் ஓட்டு போட்டாங்க. குறிப்பா அந்த துப்ரி தொகுதியோட மக்கள் ஆக்கப்பூர்வமா சந்திச்சு அந்த இந்திய கூட்டணியை சேர்ந்த ரக்கிபுல் ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த இடத்துல இன்னைக்கு காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது. கிட்டத்தட்ட சாதாரண வெற்றி கிடையாது, இந்தியாவிலேயே அதிக வெற்றி பதிவு செஞ்ச ஒரு தொகுதி. 1 மில்லியன் ஓட்டு அளவுல ஜெயிச்சாங்க. 10 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ரக்கிபுல் ஹசன் அந்த இடத்துல ஜெயிச்சிருக்காரு. அப்ப முஸ்லிம்களோட இந்த ஆக்கப்பூர்வமான முடிவு, நம்ம மதம் பார்த்து ஓட்டு போடக்கூடாது, இந்த கட்சியை பார்த்து ஓட்டு போடக்கூடாது, நமக்கு பிடிச்ச தலைவர்னு ஓட்டு போடக்கூடாது, யாரு ஜெயிச்சா நாட்டை காப்பாற்ற முடியும் அதை பார்த்து ஓட்டு போடணும்னு முடிவு எடுத்தாங்க. இதுல இன்னொரு ஹைலைட் பாருங்க, மேற்கு வங்கத்துல நடந்த சம்பவம். மேற்கு வங்கத்துல காங்கிரஸ் உடைய முக்கியமான தலைவரா இருக்கக்கூடிய ரஞ்சன் சௌத்ரி. இந்த ரஞ்சன் சௌத்ரி யாருன்னா இவர் தான் காங்கிரஸ் உடைய நாடாளுமன்ற தலைவரா இருந்தாரு. அப்ப இவ்வளவு முக்கியமான ஒரு தலைவர் இந்த ரஞ்சன் சௌத்ரி. பொதுவாகவே அவர் வந்து மேற்கு வங்கத்துல வந்து அவர் போட்டியிடும் போது அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தொகுதியில தான் போட்டிட்டாரு. ஏன்னா முஸ்லிம்கள் நம்ம ஈஸியா ஓட்டு போட்டுருவாங்க சொல்லி அங்க போட்டியிடுறது வழக்கம், அப்படிதான் ஜெயிச்சார் அவரு. ஆனா இந்த தடவை முஸ்லிம்கள் ஆக்கப்பூர்வமா முடிவெடுத்தாங்க. ரஞ்சன் சௌத்ரி காங்கிரஸ் அப்படி நம்ம ஓட்டு போடுறதா இல்ல மேற்கு வங்கத்துல வெற்றி வாய்ப்பு மம்தாவுக்கு இருக்குது, மம்தாவுக்கு நம்ம ஓட்டு போட்டா மம்தா ஈஸியா ஜெயிச்சிருவாங்க, அப்ப ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு ஓட்டு போடுறதான்னு சொல்லி மம்தாவுடைய கட்சிக்கு தான் அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஓட்டு போட்டாங்க. இவரு காங்கிரஸோட முக்கியமான தலைவர், அதெல்லாம் பார்க்காம மம்தாவோட கட்சிக்கு ஓட்டு போட்டதால அங்க மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்தவங்க வெற்றி வாய்ப்பு பாஜக தோக்குறதுக்கு அங்க ஒரு முக்கியமான காரணமாச்சு. இந்த அளவுக்கு இந்திய முஸ்லிம்கள் ரொம்பவே ஆக்கப்பூர்வமா ரொம்ப பாராட்ட வேண்டிய விதத்துல தரமா செயல்பட்டாங்க. எங்கேயுமே ஓட்டு சதையில. இந்த முஸ்லிம்களோட ஓட்டை பத்தி யார் யாரெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா ஆக்சிஸ் my இந்தியாவே ஒரு டேட்டா வெளியிட்டிருக்காங்க. India Today Axis My India வந்து இந்த எக்ஸிட் போல் அந்த போல்லாம் வெளியிட்டாங்களே, அதுல அவங்க அதை வெளியிட்ட முக்கியமான தகவல், முஸ்லிம்களோட ஓட்டு எங்கேயுமே சிந்தாம சதறாம முழுக்க இந்திய கூட்டணிக்கு தான் அவங்களோட ஓட்டு போய் சேர்ந்துச்சுன்னு சொல்லி ஆக்சிஸ் my India இந்த விஷயத்தை பதிவு செஞ்சாங்க. ரிப்பப்ளிக் டிவி வந்து கியூமார்க் கூட சேர்ந்து அந்த அவங்க எடுத்த ஆய்வுல அவங்களுமே இந்த விஷயத்தை பதிவு செஞ்சாங்க. ஓகே, இப்போ முஸ்லிம்கள் வேட்பாளர்கள் இங்க ஜெயிச்சிருக்காங்க இல்லையா? இங்க ஜெயிச்சிருக்கக்கூடியவங்க எத்தனை பேர்னு பார்த்தோம்னா மொத்தம் 24 வேட்பாளர்கள் ஜெயிச்சிருக்காங்க. இதுல மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்க 6 பேர். இந்த 6 பேர்ல முக்கியமான ஆள் கிரிக்கெட் பிளேயர் yusuf pathan, அவரும் அதுல இன்னைக்கு ஜெயிச்சு ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி Uttar Pradesh ல இருந்து 5 முஸ்லிம்கள் ஜெயிச்சு வந்திருக்காங்க. கேரளாவில இருந்து 3 முஸ்லிம்கள், குறிப்பா IUML இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்தவங்க அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்ல இருந்து 3 முஸ்லிம்கள், bihar ல இருந்து 2 பேர் ஜெயிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாடுல இருந்து அண்ணா nawas gani அவங்க பெரிய வெற்றி. அதுல nawas gani அவங்களோட வெற்றியை தான் இல்ல நம்ம முக்கியமா சொல்லணும். ஏன்னா ஓபிஎஸ் கொண்டு வந்து சம்பந்தமே இல்லாம ராமநாதபுரம், ஓபிஎஸ் ஓட தொகுதி தேனி, அந்த தேனியில நிக்க வைக்காம அவரை கொண்டு வந்து ராமநாதபுரத்துல பலாப்பழ சின்னத்துல பாஜக நிக்க வச்சாங்க. ஆனா ராமநாதபுரம் மக்கள், ஏப்பா அவர் பலாப்பழ சின்னத்துல நிக்க வைக்கிறீங்க, அந்த பலாப்பழம் தேனியிலே வேலைக்கு ஆகல, அங்கேயே போனி ஆகல, அந்த பலாப்பழத்தை நீங்க அங்க இருந்து டிராவல் பண்ணி ராமநாதபுரம் கொண்டு வந்தீங்கன்னா அந்த பலாப்பழம் அழிவு போன பலாப்பழம்பா, அழிவு போன பலாப்பழம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டு நவாஸ் கனியை தான் அந்த ராமநாதபுரம் மக்கள் ஜெயிக்க வச்சு பாஜகவுக்கு ஒரு தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த வகையில தமிழ்நாடு, அசாம், தெலுங்கானா, லடாக்கு, லட்சத்தீவு இங்க இடங்கள்ல எல்லாமே ஒவ்வொரு வேட்பாளர்கள் ஜெயிச்சிருக்காங்க. டோட்டல் இந்தியா முழுக்க 24 முஸ்லீம் வேட்பாளர்கள் அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இதுல காங்கிரஸ் சேர்ந்த வேட்பாளர்கள் 7 பேர், காங்கிரஸ் சார்பில் இருந்து 7 முஸ்லிம்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து 5 முஸ்லிம்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சமாஜ்வாதியில இருந்து 4 முஸ்லிம்கள் வெற்றி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்ல இருந்து 3 பேர் வெற்றி அடைஞ்சு ஒரு தரமான சம்பவங்கள் இங்க நடந்திருக்குது. இப்போ முஸ்லிம் வேட்பாளர்கள் இவ்வளவு அபார வெற்றி அடைஞ்சிட்டாங்களா? இந்த முஸ்லிம்கள் மேல வெறுப்ப கக்கி மட்டுமே சில சங்கிகள் பிரச்சாரம் பண்ணாங்கல்ல. இப்போ நம்ம பார்த்தோம்னா ஹைதராபாத்ல மாதவி லதான்னு சொல்லக்கூடிய ஒரு பொம்பளை, அந்த பொம்பளை பைத்தியம் மாதிரி செயல்பட்டுச்சு. ஒரு பள்ளிவாசல் முன்னாடி போயிட்டு பள்ளிவாசலை பார்த்து அம்பு விட்டு அவ்வளோ ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை காட்டுச்சு. உவைசி வந்து காத்தாடி சின்னம், அதனால அவரோட காத்தாடியை வந்து நான் அறுத்து காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் செயல்பட்டுச்சு. ஓட்டு போடக்கூடிய இடத்துல முஸ்லீம் பெண்கள் அவங்களோட முகத்தை மறைச்சிருந்தாங்கன்னா முகத்தை காட்டு, ஆயுதர் காட்டு காட்டு, முகத்தை காட்டு, உன் உதவி உனக்கு எதுக்கு அந்த வேலை, அதை செக் பண்றதுக்கு போலீஸோ தேர்தல் அதிகாரிகளா இருக்கிறாங்க, முகத்தை காட்டு, ஐடென்டி காட்டுங்கன்னு சொல்லி இந்த அளவுக்கு வெறுப்பு பிரச்சாரம் பேசுச்சு. ஆனா அந்த சங்கி கிட்டத்தட்ட 3,38,000 ஓட்டு வித்தியாசத்துல படுதோல்வி. உவைசி ஒரு அபார வெற்றி அடைஞ்சு இந்த சங்கியை பெரிய அளவுல தோற்கடிச்சிருக்கிறாரு. இப்போ இது அங்கேயே அவர் அரை பைத்தியம் மாதிரி செயல்பட்ட அந்த அம்மா இன்னைக்கு முழு பைத்தியம் அளவுக்கு இந்த தோல்வி அவங்கள ஆழ்த்தி இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா மகாராஷ்டிராவுடைய அமராவதி தொகுதி, இந்த அமராவதி தொகுதியில நவநீத் ராணான்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகை, இந்த நடிகையை முழுக்க முழுக்க வெறுப்பு பிரச்சாரம் பேசிக்கிட்டு எந்த அளவுக்குன்னா, அரே ஜெய் ஸ்ரீராம் போலோ அவர் நை சல்லோ பாகிஸ்தான்கோ அப்படின்னு சொல்லி அப்படி பிரச்சாரம். நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்றதா இருந்தா இந்தியால இருந்துக்கோ, இல்லையா கிளம்பு பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு சொல்லி போகக்கூடிய இடமெல்லாம் இந்த ஒற்றை வாசகத்தை வச்சு மட்டுமே அந்த அம்மா வெறுப்பு பிரச்சாரம் பேசிட்டு இருந்துச்சு. அந்த நவநீத் ராணா படு தோல்வி, ஒரு கேவலமான ஒரு தோல்வி அடைஞ்சு இன்னைக்கு வீட்டுல உட்காந்துட்டு இருக்குது. அந்த அம்மா ஏற்கனவே பழைய வீடியோ ஒண்ணு, அவங்க புருஷனை கட்டி பிடிச்சி அழுதுட்டு அவங்க புருஷன் அழுவாதமா அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்தி பெட்ல படுக்க வைக்கக்கூடிய ஒரு வீடியோ. அந்த வீடியோ இன்னைக்கு பயங்கர வைரலா போட்டிருக்கு. ஏய் பேச்சா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன நீ அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ போட்டு அந்த சங்கிய போட்டு பொல பொலன்னு மக்கள் பொழந்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தோட எங்க மோடிஜி பேசாத பேச்சா, முஸ்லிம்கள் வந்து ஊடுருவக்காரர்கள், முஸ்லிம்கள் அதிகமா பிள்ளைய பத்துக்கிறாங்க, காங்கிரஸ் வந்து இந்துக்கள்கிட்ட இருந்து தாலி அறுத்து முஸ்லிம்கள் கையில கொடுத்துருவாங்கன்னு சொல்லி போகக்கூடிய இடமெல்லாம் வெறுப்பு பேச்சு. காங்கிரஸ் ஜெயிச்சாங்கன்னா ராமர் கோயில பாபர்னு சொல்லக்கூடிய பூட்டை வச்சு பூட்டிடுவாங்கன்னு சொல்லி மோசமான ஒரு பிரதமரா இப்படி பேசுறாரு அப்படின்ற அளவுக்கு அவ்வளவு வெறுப்பு பேச்சு பேசினாரு. இந்த வெறுப்பு பேச்சை மோடி எந்த இடத்துல இருந்து பேசினாரோ, ராஜஸ்தானுடைய பன்சுவாரா பகுதியிலிருந்து மோடி இந்த வெறுப்பு பேச்சு பேசினாரு. அதே பன்சுவாரி தொகுதியில அந்த பாஜக படுதோல்வி அடைஞ்சாங்க. கிட்டத்தட்ட 2,47,000 ஓட்டு வித்தியாசத்துல பாஜக அந்த இடத்துல படுதோல்வி. ஆக மொத்தத்துல இங்க இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை மட்டுமே கையில எடுத்து தேர்தல் அணுகுனாங்க பாஜக. அந்த வெறுப்பு தான் இன்னைக்கு அவங்கள பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்கு. இஸ்லாமிய வெறுப்புலாம் இனி உங்களுக்கு எல்லாம் வேலைக்கு ஆகாது, இந்திய மக்கள் எப்பவுமே மாற்றத்துக்கு முன்னேறி வந்துட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தரமான பதிலடி கொடுத்திருக்குது. சரி, இந்த இடத்துல முஸ்லிம்களுடைய ஓட்டு சிந்தாம சதறாம வந்தது எப்படி ஒரு இந்த இந்திய கூட்டணியோட வெற்றிக்கு, பாஜகவுடைய இந்த தோல்விக்கு எப்படி ஒரு முக்கியமான காரணமோ, அதே மாதிரி துருவ் ரத்தி மாதிரியான பல சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ், இப்போ துருவ் ரத்தியோட பங்களிப்பு உண்மையாலே பாராட்ட வேண்டிய ஒரு பங்களிப்பு. அவர் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ, அதுக்கு அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டென்ட், அந்த வீடியோ சாமானிய இந்திக்கார வரைக்கும் போய் சேர்ந்துச்சு. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இந்திக்காரங்க அந்த வீடியோ வச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு எல்லார்ட்டையுமே போய் சேர்ந்ததாலதான் இன்னைக்கு வடக்குல உள்ள பெரிய மாற்றம், குறிப்பா உத்தரப்பிரதேசல இந்திய கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு இதுதான் முக்கிய காரணம். துருவ் ரத்தியோட பங்களிப்பு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு. ஏன்னா பாஜக எதிர்த்து பேசும்போது என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா இந்த அளவுக்கு பிரபலமான நபர். அப்ப பாஜக அவர் மேல போலியான வழக்குகள் போட்டு என்ன வேணாலும் செய்யலாம். என்ன செஞ்சாலும் இது என் நாட்டை காப்பாற்ற வேண்டிய விஷயம், இது என் நாட்டோட சுதந்திரத்துக்கு சமமான ஒரு விஷயம். அப்ப என் நாட்டோட சுதந்திரத்துக்கு என்னோட பங்களிப்பை நான் செஞ்சுதாவன்னு சொல்லி துருவ் ரத்தி இந்த நாட்டு மேல கொண்ட நேசத்துல அவ்வளோ ஒரு அர்ப்பணிப்போட செயல்பட்டாரு. அவருடைய உழைப்புடைய பலன் இன்னைக்கு வடக்குல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். துருவ் ரத்தி மட்டும் இல்ல, இது மாதிரி யார் யாரெல்லாம் சோசியல் மீடியால இயங்குறாங்களோ, யூடியூப் சேனல்கள் மூலியமா, ட்விட்டர்ல பதிவுகள் போடுறது மூலியமா, பேஸ்புக்ல எழுத்துக்கள் மூலியமா, வாட்ஸ்அப்ல சில கட்டுரைகள் மூலியமா யார் யாரெல்லாம் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் அவங்களால முடிஞ்ச அளவு பங்களிப்பு செஞ்சாங்களோ, இவங்க எல்லாரோட உழைப்புமே இதுக்கு ஒரு முக்கிய காரணம். அதே மாதிரி எஸ்சி சமூகத்துடைய ஓட்டு, எஸ்சி சமூகத்துடைய ஓட்டுமே ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய ஓட்டுமே சிந்தாம செதறாம வந்தது இந்த அளவுக்கு வடக்குல ஒரு மாற்றம் உருவாகிறதுக்கு இதுவுமே ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப ஆக மொத்தத்துல இந்த வெறுப்பு பிரச்சாரங்கள் இருக்குல்ல, வெறுப்பு பிரச்சாரங்கள், வெறுப்பு பேச்சுகள், இது எல்லாமே பார்த்தோம். இப்ப கேரளாவில ஜெயிச்ச உடனே ஒரு வெறுப்பு ஆட்டத்தை ஆடி இருக்கிறாங்க. அதை பத்தி நான் அடுத்த ஒரு வீடியோல தெளிவா பேசுறேன்.
அப்ப இப்படி இந்த வெறுப்பு பேச்சுகள், இந்த வெறுப்பு அரசியலுக்கு மக்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது காரணம் என்ன தெரியுமா? நான் மதம் பார்த்து ஓட்டு போட மாட்டேன், ஜாதி பார்த்து ஓட்டு போட மாட்டேன், இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி ஆக்கப்பூர்வமான முடிவெடுத்து நம்ம அரசியல எப்படி அணுகணும் சொல்லி ஒரு அழகான ஒரு அரசியல் முன்னெடுப்பை நம்ம கையில எடுத்தோம்னா இந்தியாவை மட்டும் இல்ல இந்திய மக்களுமே எப்பவுமே பாதுகாப்பா வைக்கிறதுக்கு இதுதான் ஒரு சிறந்த சூழல்ன்றத இந்த தேர்தல் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கு.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.